Valliyinvelan இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரத்னம் ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்குறாரு. அப்போ எல்லாரும் வந்து அவங்கவுங்க கேள்வியை வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒருத்தவங்க, இன்னைக்கு எக்ஸாம் நடக்க போகுது, உங்க பொண்ணு எக்ஸாம் எழுத போறாங்க, உங்க பொண்ணுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ ரத்னம் வந்துட்டு பொதுவாக இன்னைக்கு எக்ஸாம் எழுதுற எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. கூடவே அவங்க அக்கா நின்றுட்டு இருப்பாங்க. பேசுடா பேசு, இன்னும் எவ்வளோ நாளைக்கு நீ பேச போறேன்னு நானும் பார்க்கறேன் அப்படின்னு டென்ஷனா நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே ப்ரெஸ் மீட்ல இருந்தா அவங்க அக்காவோட ஆள் ஒருத்தவங்களுக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. அவங்கள கேள்வி கேட்க சொல்லி சொல்றாங்க. அவங்களும் டக்குன்னு ரத்னம் கிட்ட, சார் நீங்க கல்வித்துறை அமைச்சர் ஆயிட்டீங்க, உங்க பொண்ணு வச்சிருக்கிற அரியர் எல்லாம் எப்படியாவது கிளியர் பண்ணி விட்டுற மாட்டீங்க, கிளியர் என்ன பண்றது, ஃபர்ஸ்ட் கிளாஸ்லேயே பாஸ் பண்ண வச்சிருவீங்க நீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரத்னம் வந்துட்டு ரொம்ப பொறுமையா, என் பொண்ணா இருந்தாலும் சரி வேற யாரா இருந்தாலும் சரி நேர்மையா இருந்தா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ப்ரெஸ் மீட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வள்ளி அவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்றதுக்காக பெண்ணை தூக்கி போடுறாங்க. அவங்க அப்பா நடந்து வரும்போது அப்படியே பெண் எடுக்கிற மாதிரி அவங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த வேலன் அப்படி மட்டும் நடந்தா என்ன நடக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வள்ளி அப்படி பெண்ணை தூக்கி போட்டு பெண்ணை எடுக்கும் போது ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி போனா கண்டிப்பா வந்து அவர் வந்து வள்ளியை அடிச்சிடுவாரு அப்படின்னு நினைச்சு பார்த்துட்டு இதை எப்படியாவது பண்ண விடாம தடுக்கணும் அப்படின்னு வள்ளிக்கு முன்னாடியே அந்த பெண்ணை போயிட்டு வேலன் எடுத்துடுவாரு. வள்ளியையும் தடுத்துடுறாரு. நீங்க நான் சொல்றதை கேளுங்க, நீங்க வாங்க, உங்களுக்கு காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வள்ளியை கூட்டிட்டு போயிடுறாங்க. இதனால வள்ளி ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வேலன் அந்த ப்ரெஸ் மீட்ல அவங்க அக்கா சொன்ன மாதிரி கேள்வி கேட்க சொன்னவங்கள தனியா கூட்டிட்டு போயிட்டு பயங்கரமா அடி அடி நடிக்கிறாங்க. எப்பவுமே நீ இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்க, யாரோ கொடுக்குற பணத்துக்காக ஐயா முன்னாடி நீ ஏடா கூடமா ஏதாவது கேள்வி கேட்டுட்டு தான் இருக்க, இன்னொரு முறை இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்ல எல்லாம் நான் உன்னை பார்த்தேன் அவ்வளவுதான் அப்படின்னு அவங்கள வந்து பயங்கரமா அடிச்சுட்டு அங்கிருந்து வராங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரத்னம், வன்முறை எப்பவுமே ஒரு வழியாகாது அப்படின்னு வேலன் கிட்ட சொல்ல, எப்பவுமே நான் இதை மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நீங்க எனக்கு சாமி மாதிரி, உங்களை யாராவது ஏதாவது பேசினா என்னாலலாம் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்து ரத்னம் யோசிக்கிறாரு. எனக்கு ஒண்ணுன்னா இவன் துடிச்சு போயிடுவான் அப்படின்னு மனசுல நினைச்சு அதை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. வேலன் வந்து வள்ளியை வந்து கூட்டிக்கிட்டு காலேஜ்க்கு கிளம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போறதை பார்த்த ரத்னமோட அக்கா ரங்கநாயகி வந்துட்டு ரத்னம் கிட்ட வந்து சொல்றாங்க, எப்பவும் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒன்னா இருக்க விடாத, ஏதாவது தப்பா நடந்தா நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்க, அப்போ ரத்னம் வந்துட்டு சொல்றாங்க, இங்க பாருக்கா, ஒழுக்கன்றது பிறப்புலையும் வளர்ப்புலையும் தான் இருக்கு, கண்டிப்பா என்னைக்கும் கலங்க உண்டாகாது அப்படின்லாம் வந்து சொல்லும்போது அதுக்கு ரங்கநாயகி வந்து சொல்றாங்க, நீ சொல்றது கரெக்டு தான், நம்ம பொண்ணு ஒழுக்கமானவ தான், இருந்தாலும் அவ வயசு ரெண்டாங்கட்டு வயசுல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவங்க தம்பி வந்துட்டு, நான் வந்து இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தது அவளை பத்தி கிடையாது, நான் வேலனை பத்தி சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கார்ல போயிட்டு இருக்கும் போது வந்துட்டு வள்ளி வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. என்னை அப்பா கிட்ட ஆசீர்வாதம் பண்ண விடாம பண்ணிட்டல நீ அப்படின்னு ரொம்ப கோவமா இருப்பாங்க. அதுக்கு வேலன் வந்து வள்ளிக்கு வந்து புரிய வைக்கிறாங்க, நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணியிருந்தா கண்டிப்பாக என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும், அதனால தான் நான் அப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது வள்ளி வந்து வேலனை பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு புக்கை எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. அப்போது கெமிஸ்ட்ரி புக்கை எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. இதை பார்த்த வேலன், என்ன இது, வீட்டில் தங்கச்சி ஃபிசிக்ஸ் எக்ஸாம்னு சொன்னா, ஆனால் இவங்க கெமிஸ்ட்ரி புக்கை வச்சுட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. காலேஜில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு, கொஷின் பேப்பர் எப்படி வந்தாலும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நல்லா எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. அங்கே போயிட்டு எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்ததுக்கப்புறமா எல்லா சாமியும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த இன்விஜிலேட்டர் வந்துட்டு, என்னம்மா வள்ளி, எம்மதமும் சம்மதம்னு வந்து எக்ஸாமுக்கு எழுத போகிற போல இருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஷின் பேப்பர் கொடுத்ததுமே வள்ளி வாங்கி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது இன்விஜிலேட்டர் கூப்பிட்டு, சார் என்ன சார் இது, நீங்கள் ஃபிசிக்ஸ் கொஷின் பேப்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. நாளைக்கான எக்ஸாமுக்கு போயிட்டு இன்னைக்கு கொஷின் பேப்பர் கொடுத்துருக்கீங்களே சார், இப்போது கொஷின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்க, அதுக்கு அவர் வந்துட்டு, என்னம்மா நீ அஞ்சு மாசமா படிச்சியே, அதில் கொஞ்சம் டைம் டேபிள் எடுத்து பார்த்துருக்க கூடாதா, நீ எல்லாம் என்னத்தை படித்து பாஸ் ஆக போறியோ, அந்த சப்ஜெக்டை படித்து பா படித்தாலே வந்து உன்னால் வந்து பாஸ் ஆக முடியாது, இதை வேற நீ வேற சப்ஜெக்டை வேற படிச்சுட்டு வந்திருக்க, நீ எல்லாம் எங்கேருந்து பாஸ் ஆக போறியோ தெரியல அப்படின்னு சொன்னதுமே, அச்சோ நாம வேற சப்ஜெக்டை படிச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு நினச்சி அப்படியே அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்க அப்பா வந்து இந்த முறை நீ பாஸ் ஆகலைன்னா யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் போகணும் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே வந்து எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வேலன் என்ன வந்தாலும் சரி உங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே எழுதிக்கிட்டு இருக்காங்க. வேலன் வந்து வள்ளியை காலேஜில் விட்டுட்டு வெளியில வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போது ரங்கநாயகி வேலனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்கேன்னு கேட்க, மேடம் காலேஜில் விட்டுட்டு வெளியில இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நேரா அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அவள் இதை கேட்டா அதை கேட்டான்னு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல, ஏன் மேடம் என்னாச்சு என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ஏன் என்னன்னு சொன்னாதான் கூட்டிட்டு வரியா அப்படி கூட்டிட்டு வருவியா அப்படின்னு கேட்க, அதுக்கு வேலன் வந்துட்டு இல்லை மேடம் கேட்பாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அவளை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.